அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் சாம ரமதான் சும்ம அத்பஅஹு சித்த மின் ஷவ்வால். யார் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோற்று, சும்ம அத்பஅஹு, அதற்கு பிறகு ஷவ்வாலுடைய மாதத்திலே 6 நோன்பு நோற்பார்களோ, ஷவ்வாலுடைய மாதத்திலே 6 நோன்பு நோற்பார்களோ, கான கசியாமி தார், அவர் எப்படிப்பட்டவர் என்றால் மற்ற நாட்களிலே, அதாவது ஆண்டுகள் முழுவதும் நோன்பு நோற்றால் எந்த நன்மையோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நன்மையை வழங்கி விடுகிறான் இந்த 6 நோன்பின் காரணமாக. யார் ஷவ்வாலுடைய மாதத்தில் 6 நோன்பு நோற்பார்களோ, ஆண்டு முழுவதும் நோன்பு நோற்றால் எந்த நன்மை இருக்கிறதோ அந்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி விடுகிறான், நம்முடைய பட்டியலில் எழுதி விடுகிறான். எப்படி ஒரு நபர் இஷாவுடைய தொழுகையை, சுபுடைய தொழுகையை ஜமாஅத்துடன் தொழுதால் முழு இரவு தொழுத நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகிறானோ, முழு இரவு தொழுத நன்மையை நம்முடைய பட்டியலில் எழுதுகிறானோ, அதே போன்று தான் ஷவ்வாலுடைய நோன்பு யார் நோற்பார்களோ ஆண்டு முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை நம்முடைய பட்டியலிலே பதிவிடுகிறார். அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றது தான் இந்த ஷவ்வாலுடைய நோன்பு. இந்த ஷவ்வாலுடைய நோன்பை நாம் எப்போது நோற்கலாம்? ஷவ்வாலுடைய ஆரம்பத்தில் நோற்கலாம், ஷவ்வால் 10க்கு பிறகு நோற்கலாம், ஷவ்வால் 20க்கு பிறகு நோற்கலாம். இது போன்ற அதாவது அனுமதி நமக்கு இஸ்லாம் தந்திருக்கிறது. எனவே இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.